இரவோடு இரவாக இடித்து தள்ளப்பட்ட வன்னியர் அக்னி கலசம், ஆக்ரோஷமான பாட்டாளி மக்கள் கட்சியினர், குவிக்கப்பட்ட போலீஸ், நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்பு கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
திமுகவின் வன்னிய விரோதத்தின் உச்சமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் இடித்து தள்ளப்பட்டிருக்கின்றது வன்னியர்களின் உயிர் நாடியில் கலந்த வன்னியர் அக்னி கலசம். 3.5 கோடி வன்னியர்களை இழிவு செய்த இச்செயலுக்கு பின்பாகவும் பாராளுமன்ற தேர்தலில் நம் வீட்டு வாசல்ல திமுக காரன் ஓட்டு கேட்டு ஜெயிச்சும் பாராளுமன்றத்திற்கு போய்விட முடியும்னு நினைக்கிறானே, இதை நினைச்சாதான் வேதனையா. திருவண்ணாமலை மாவட்டம் நாயுடுமங்கலம் பகுதியில ஏறத்தாழ 40 ஆண்டுகளுக்கு மேலாக அமைந்திருந்த வன்னியர் அக்னி கலசத்தை, கம்பீரமாக வீற்றிருந்த அக்னி கலசத்தை சாலை விரிவாக்க பணிக்குன்னு காரணம் சொல்லி அன்னைக்கு இதே திமுக அரசு அந்த வன்னியர் அக்னி கலசத்தை அப்புறப்படுத்தினான். 2 ஆண்டுகளாக அந்த மக்கள் வேதனையில துள்ள துடிக்க துடிச்சாங்க. அந்த அக்னி கலசம் ஒரு மூலையில சாத்தப்பட்டு இருந்துச்சு. எவ்வளவு சிறப்பு மிக்க அந்த அக்னி கலசத்தை கேட்க நாதியற்ற நிலைமையில வச்சிருந்தாங்க காவல்துறை காவல் நிலையத்துல. பொறுத்து பொறுத்து பார்த்திருந்த பாட்டாளிகள் சாலை விரிவாக்க பணிகளுக்கு பின்பாக அதே இடத்தில் வன்னியர் அக்னி கலசத்தை நீங்க நிரூபிக்கலான்னு அன்னைக்கு சொன்னீங்களே, சாலை விரிவாக்க பணியெல்லாம் முடிஞ்சிருச்சே, எப்ப நிரூபிக்கலான்னு கேட்டு கேட்டு பார்த்து விட்டு நேற்று இரவு வேளையில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் 200க்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் அணிதிரண்டு பிரம்மாண்ட வன்னியர் அக்னி கலசத்தை அந்த இடத்துல நிறுவிருக்கிறாங்க. அந்த வழியாக போன போலீஸ் பெட்ரோல் நிறுத்தி, இந்த இடத்துல நீங்க வன்னியர் அக்னி கலசத்தெல்லாம் வைக்க முடியாது, உடனடியாக அப்புறப்படுத்தணும் என்று அதட்டி இருக்கிறாங்க. அங்க இருந்த 200க்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் எதுக்காக அப்புறப்படுத்தணும், நாங்க அரை நூற்றாண்டு காலமாக இதே இடத்துல வன்னியர் அக்னி கலசம் இருந்துச்சு, சாலை விரிவாக்க பணியை அப்புறப்படுத்துனீங்களா, ஏன் மீண்டும் வைக்கல என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத காவல் நிலையத்துல காவல்துறையினர் இருக்கிற கூட்டம் விடிஞ்சா பல நூறா பல்லாயிரமா பெருகிடும், அதற்குள்ளாக இவர்களை அடக்கி ஒடுக்கி எப்படியாவது அனுப்பிவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி போலீஸ்களை இறக்கியிருக்கிறாங்க. போலீஸை கண்டு பயப்படுற கூட்டமா இந்த கூட்டம், எதற்கும் அஞ்சாம எதற்கும் அஞ்சாம அதே இடத்தில் அமர்ந்து வன்னியருக்கு எதிராக மட்டும் ஏன் இந்த அராஜகம் என்று கோஷம் எழுப்பி இந்த அக்னி கலசத்தை நாங்க அப்புறப்படுத்த விடமாட்டோம் என்று முழக்கமிட்டிருக்கிறாங்க. விடிஞ்சா வன்னியர்கள் திரண்டுடுவாங்க, அவர்களை கட்டுப்படுத்த முடியாது, எப்பேற்பட்ட படை வந்தாலும் அவர்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை உணர்ந்த அந்த மாவட்ட காவல்துறையினர் பல நூறு போலீஸ்களை இறக்கி லேசான தடியடி நடத்தி அவர்களை அப்புறப்படுத்துகின்றார்கள். இதன் பின்பாக நடந்ததுதான் கொடுமை.
அந்த அக்னி கலசத்தை விடிஞ்சா அப்புறப்படுத்த முடியாது என்று ஜேசிபி அழைச்சிருக்கிறாங்க. ஜேசிபி அந்த இரவு நேரத்தில் வர இயலாத காரணத்தினால சாலையில போயிருந்த ஒரு லாரியை கூப்பிட்டு ரிவர்ஸ்ல எடுக்க சொல்லி இடிச்சு, ஏன்னா அது அத்தனை 30 பேர் சேர்ந்து தான் அந்த அக்னி கலசத்தையே அங்க நிறுவி இருக்கிறாங்க. அவ்வளவு பெரிய அக்னி கலசத்தை லாரியில குத்த விட்டு இடிச்சு கீழே தள்ளி அப்புறமேட்டுக்கு அப்புறப்படுத்திருக்கு காவல்துறை. இப்ப 200க்கும் மேற்பட்ட 300க்கும் மேற்பட்ட போலீசார்கள் அங்க குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன் இந்த வன்னிய விரோத செயல்? எத்தனை எத்தனையோ அடையாள சின்னங்கள் இந்த தமிழ்நாட்டில் சாலையில் எல்லா இடத்திலும் இருக்கின்ற போது தமிழ்நாட்டின் பெரும்பான்மையான வன்னிய சமுதாயத்தின் அடையாளமான வன்னியர் அக்னி கலசம் ஒரு இடத்துல இருந்தா, ஒரு மூலையில இருந்தா உங்களுக்கு ஏன் நோவுது? ஆனா இதுல என்ன தெரியுமா வேதனை? இதுல என்ன தெரியுமா வேதனை? இந்த சட்ட திட்டங்கள் எல்லாம் வன்னிய பேரினத்திற்கு எதிராக மட்டும் ஏன் இப்படி ஏவப்படுது? நீங்க சொன்னீங்களா இல்லையா? 2 வருஷத்துக்கு முன்னாடி வாய்மொழியாக உத்தரவு கொடுக்கப்பட்டதா இல்லையா? சாலை விரிவாக்க பணிக்கு பின்பாக ஓராண்டு காலத்திற்கு பின்பாக நீங்க இதே இடத்துல நிரூபிக்கலான்னு. ஆனா ஓராண்டு காத்துட்டு 2 வருஷம் கழிச்சு இப்பதானே வச்சாங்க. 2 வருஷம் கழிச்சு இப்பதானே வச்சாங்க. ஆனா ஏன் உங்களுக்கு அதை பொறுத்துக்க முடியல? ஏன் அதை உங்களால ஏத்துக்க முடியல? தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயமான வன்னியருடைய அக்னி கலசத்தை கூட எங்க நிறுவனத்துக்கு உரிமை இல்லையே. இவ்வளவு சட்டம் வேலை செய்யுதே, ஆனா இதே சட்டம் வேற எங்கேயும் வேலை செய்ய மாட்டேனது. ஏன் தோ சுப்பிரமணியபுரத்துல, கடலூர் மாவட்டம் குறிஞ்சவாடிக்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட சாலையில் அமைந்திருக்கக்கூடிய சுப்பிரமணியபுரத்துல உங்க தடையெல்லாம் மீறி நீங்க அகற்றணும்னு சொன்னதையெல்லாம் ஒரு ஒண்ணுமே கருதாம, துச்சமன கூட கருதாம இன்னும் பறந்துக்கிட்டு தானே இருக்கு. நீங்க கேள்வி கேட்கிறார் ஒரு காவல்துறை அதிகாரி, ஏன் 3 மணிக்கு எடுத்து வந்து அக்னி கலசத்தை நிறுவுறீங்கன்னு. ஏன் உங்கள்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டோங்க, உங்கள்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. எங்களுடைய அக்னி கலசத்தை அங்க நிறுவனத்துல என்ன தயக்கம்? எங்களுக்கு அந்த உரிமை கூட கிடையாதா? தமிழ்நாட்டுடைய ஆகப்பெரும் சமுதாயத்தினுடைய ஒரு அடையாளத்தை கூட உங்களால பார்த்துக்கிட்டு பொறுத்துக்க முடியலையா என்கின்ற ஆதகத்துல கொண்டு போய் நிறுவுறாங்க. சரி, இந்த கேள்வியை கேட்கறீங்களே, ராத்திரி 12 மணிக்கு வந்துட்டு அத்துமீறி கொடியேற்றிட்டு போனாங்களே, ஏன் அதை உங்களால அடக்க முடியல? அன்னைக்கு அவ்வளவு நாங்க இன்னைக்கு கொடிய அக்னி கலசத்தை வச்சவங்க ஃபுல்லா வன்னியர்களின் ஒற்றுமை ஓங்குகன்னு தானே சொன்னாங்க. எந்த ஒரு சமுதாயத்திற்கு எதிராகவும் கோஷமிடலையே. அன்னைக்கு கோஷமிட்டவங்க அத்தனை பேரும் வன்னியர்களுக்கு எதிராக கோஷமிட்டாங்களே. அன்னைக்கு ஒரு சாதி கலவரம் வந்து இருந்துச்சுன்னா, அன்னைக்கு ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருந்துச்சுன்னா அதை பத்தி நீங்க கவலைப்படலையே. வன்னியர் தானே எல்லா கேள்வியும் வாங்கிட்டு போனா நம்மளுக்கு என்ன வந்துச்சு என்ற இந்த திமுகவின் அராஜகத்தினோட உச்சமால அது இருக்கு. ஏங்க 12/12/2022 தேதிக்கு அந்த கொடியை அகற்றணும்னு தாசில்தார் சொன்னாரா இல்லையா? கோட்டாட்சியர் சொன்னாரா இல்லையா? உத்தரவு பிறப்பிச்சிங்களே.
கடலூரிலிருந்து குறிஞ்சிப்பாடிக்கு இடைப்பட்ட அந்த சுப்பிரமணியபுரம் கிராமத்துல ஏற்றப்பட்டிருந்த அந்த 60 அடி உயர கொடிகம்பத்தால சாலையில பயணிக்கக்கூடியவர்களுக்கு ஆபத்து, கீழே போகக்கூடிய நீர் பைப்புக்கு ஆபத்து, மேல இருக்கக்கூடிய மின் லைனுக்கு ஆபத்து, இபி லைனுக்கு ஆபத்து, இந்தாண்ட புதைக்கப்பட்டு இருக்கக்கூடிய போன் கேபிளுக்கு ஆபத்து, நெட்வொர்க் கேபிளுக்கு ஆபத்துன்னு காரணம் காட்டி, உரிய காரணம் காட்டி அதை அகற்றணும் அப்படின்னு சொன்னீங்களே. நீங்க போட்ட தடையை மதிக்காம கொடியேற்றிட்டு வந்தாங்க. நீங்க அகற்றணும்னு சொல்லாமலே அகற்றல. இன்னைக்கு லாரியை விட்டு இடிச்சு அந்த வன்னியர் அக்னி கலசத்தை அகற்றுறீங்கல்ல, எந்த ஒரு சட்டமும் எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்கல. வன்னியர் அக்னி கலசத்தை உடனே உடனே வச்சு அடுத்த அரை மணி நேரத்துல அரசாங்கம் வேலை செய்யுது இல்ல. இந்த சுப்பிரமணியபுரம் கொடிகம்பத்தை அகற்றணும்னு அரசு ஆணையிட்டு 1.5 வருஷம் ஆகுதே, ஏன் உங்களால பக்கத்துல இருக்க களை கூட வெட்ட முடியல? அந்த கொடிகம்பத்துலங்க பக்கத்துல இருக்க களையை கூட வெட்ட முடியல. அப்படி என்னால் இந்த அரசு ஒரு பிரிவினருக்கு ஆதரவாகவும் ஒரு பிரிவினருக்கு எதிராகவும் இருக்கா? என்னங்க இது அநியாயம்? என்னங்க இது அக்கிரமம்? எங்க சட்டம் ஒண்ணுதானங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு ஒரு சட்டம், கடலூர் மாவட்டத்துக்கு ஒரு சட்டம்னு இருக்கா? இல்ல அந்த கட்சிக்கு ஒரு சட்டம், இந்த கட்சிக்கு ஒரு சட்டம்னு இருக்கா? இல்ல அந்த சமுதாயத்துக்கு ஒரு சட்டம், இல்ல இந்த சமுதாயத்துக்கு ஒரு சட்டம்னு இருக்கா? அவன் என்ன வேணாலும் பேசுவான், நீ வாங்கிட்டு தான் போகணும், நீ வாயே திறக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா? ஏங்க பொறுத்துக்க முடியல உங்களால? ஏங்க இந்த சமுதாயம் என்னங்க கேட்டுச்சு? ஆட்சி அரியணையில் அமரலங்க. ஆட்சியை கேட்டு பார்த்தோமா, இந்த சமுதாயத்துக்கு புத்தி இருந்தா ஆட்சி அரியணையில் அமர்ந்திருக்குங்க. உங்களை ஆட்சியில உட்கார வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்த சமுதாயத்தை இன்னைக்கு அவங்களோட அடையாளத்தை கூட வைக்க முடியலையேங்க. அத்து போயிடுறீங்களேங்க. ஆனா இதுல என்ன பெரிய தெரியுமா பெரிய கொடுமை, இத்தனையும் ஒப்பிட்டு பார்த்த பின்பாகவும் இந்த இத்தனை அராஜகத்தையும் கடந்து போயிட்டு திமுக என்ன தெரியுமா நினைக்கும், ஆனா வன்னியர்கள் தானே, அவங்கள்ட்ட காசை தூக்கி போட்டா ஓட்டு போட்டுடுவாங்க அப்படின்ற நிலைப்பாட்டுல திமுக இருக்கிற ஒரே காரணத்தினாலதான் இந்த அராஜகங்கள் நடக்கு. ஒரே ஒரு முறை வன்னிய திருந்தி நமக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்ச மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னால திரண்டு அவரை ஆட்சியில் அமர வச்சிருந்தா, அவர்கள் நிற்கக்கூடிய இடங்கள்ல அவர்கள் ஆதரவு தரக்கூடிய வேட்பாளர்களை வெற்றி பெற வச்சிருந்தா இவங்களுக்கு புத்தி வருமா வராதா? எதுக்காக அவங்களுக்கு அந்த அலட்சியம்? வன்னியர்னா ஏன் அலட்சியமா பாக்குறான்? வன்னியர்கள்னா ஏன் அலட்சியமா கூட விடுங்க, கேவலமா பாக்குறான். காசுக்கு ஓட்டு போடுறோம்னு நினைக்கிறான். ஏன் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தா அவர்களை விட்டுட்டு நமக்கு ஓட்டு போடுறான்னா காசு தானே காரணம் நினைக்கிறானா இல்லையா? அதனால என்னங்க காரணம்? இப்ப இருக்கக்கூடிய ஏங்க 12/12/2022ங்க அரசாணை வெளியிட்டாங்க. போலீஸ் அந்த கொடியை ஏற்றக்கூடாதுன்னு சொன்ன பின்பாக ராத்திரி நேரத்துல அத்துமீறி அந்த கொடியை ஏத்துறாங்க. அது சட்டவிரோதம், அதை நடவடிக்கை எடுக்க முடியல. இப்ப இதை தூக்கி லாரி வச்சு இடிச்சு இந்த வன்னியர் அக்னி கலசத்தை தள்ளுறாங்களே, அன்னைக்கு அதை செய்ய முடியல.
சரின்னு சொல்லி 5 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பின்பாக, ஏங்க நீங்க இந்த கொடிகம்பத்தினால இவ்வளவு இடைஞ்சல்கள் இருக்கு, அதனால கொடிகம்பத்தை அகற்றணும் என்று ஆணை பிறப்பிக்கிறாங்க. அப்புறமும் இன்னும் 1.5 வருஷத்துல அந்த கொடிகம்பத்தை அகற்ற முடியல. ஒரு புறம்போக்கு இடத்துல ஒரு குந்த குடிசை இல்லாத ஒருத்தவன், ஏழபால ஒருத்தவன் சின்னதா ஒரு கொட்டா போட்டு உக்காந்துட்டானா அடுத்த 5 நிமிஷத்துல வருவாய்த்துறையினர் வந்து அந்த கொட்டாயை அகற்றிடுறாங்க. இதையா உங்களால முடியல? இதையா உங்களால முடியல? சர்வாதிகார ஆட்சினால ஏன் முடியல? அப்பனா என்ன உங்களுக்கு நினப்பு? அப்பனா உங்களுடைய நினப்பு என்னவா இருக்கு? இங்க வன்னியர்களை நம்ம எப்படி வேணுமானாலும் சீண்டலாம், மற்றவர்களை அப்படியாக கையாள முடியாது. வன்னியர்கள் செதறி கிடக்கிறான். வன்னியர்களுக்கு தன் இனத்தின் மீதான உணர்வு இல்ல, தனக்காக யார் உழைக்கிறார்கள் என்ற அடையாளம் காண முடியல. தனக்கான தலைவர்கள், தகுதி வாய்ந்த தலைவர்கள் இருந்த பின்பாகவும் தர்றிகட்ட கூட்டமாக கண்ட தருதலைக்கு பின்னாலாம் சுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறான். அதனாலதான் அவனுக்கு இந்த அலட்சியம். இதெல்லாம் நடக்குமா? வேற எங்கேயாவது இந்த அநியாயம் நடக்குமா? எங்கேயாவது ஒரு இந்த அநியாயம் நடக்குமா? எவ்வளவு பெரிய அநீதி இது, எவ்வளவு பெரிய அநீதி இது. வன்னியர்கள் இன்னைக்கு வாழ்விழந்து ஊமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய உரிமை கிடக்கணும் அப்படின்னா ஒரே வழி மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னால் சரணடைவது மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்கள் காட்டுகின்ற திசையில வெற்றியை கொடுப்பது மட்டும்தான் ஒரே வழி. அதை தவிர்த்து நீ எத்தனை எதா இருந்தாலும் சரிதான், நீ அடிமையானமாதான் மாறுவ தவிர்த்து உனக்கு ஒரு விடிவு பிறக்கவே பிறக்காது. நீ திருந்தாத வரைக்கும், இந்த வன்னிய பேரினம் திருந்தாத வரைக்கும் அதற்கான விடிவு 7 7 ஜென்மம் வந்தாலும் கிடைக்காது.